ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வேத தியான நேரத்தில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள எடுத்துக்கொண்ட வேத பகுதியானது அப்போஸ்தலர் அப்போஸ்தலர்கள் மூன்றாவது அதிகாரத்தில் சில வசனங்களை குறித்து நான் உங்களோடு பேச ஆசைப்படுகிறேன். மூன்றாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனமும் ஏழாவது வசனமும் எட்டாவது வசனமும் குறித்து நாம் பார்ப்போம். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். பிரியமானவர்களே, இந்த எட்டாவது வசனத்தை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். தே அவர் அவர்களுடனே கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். இந்த இடத்துல நாம் காண முடியும், பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்குள்ளாக செல்லும் பொழுது அலங்கார வாசலிலே அநேகவர்கள் பிறந்ததிலிருந்தே நடக்க முடியாத ஒரு மனிதன் அந்த இடத்துல பிச்சை காட்டி கொண்டிருப்பதை நாம் படிக்க முடியும் இந்த இடத்துல. அப்பொழுதும் கூட பேதுருவும் யோவானும் அவரை பார்க்கும் பொழுது அவர்கள் அந்த மனிதன் இவர்களிடத்திலே என்ன வேண்டும் என்று அப்ரோச் பண்ணும் பொழுது பேதுருவும் யோவானும் அவர்கள் செய்த காரியத்தை குறித்து இந்த இடத்துல போட போடப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. பேதுருவும் யோவானும் அந்த இடத்துல கூட, எங்களிடத்திலே வெள்ளியும் பொன்னும் இல்லை, ஆனால் எங்களிட எங்களிடத்திலே உனக்கு கொடுக்கும் அளவிற்கு ஒரு காரியம் உண்டு என்று நசரேயனாகி இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நடவென்று சொல்லியிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த வல்லமையுள்ள நாமத்தை சொன்ன மாத்திரத்திலே அந்த பிறவியிலே சப்பானியாக பிறந்த அந்த சகோதரன் எழுந்து குதித்தெழுந்து நடந்து தேவனை துதித்தார். தேவனை துதித்ததோடு மட்டுமில்லாமல் அந்த தேவ ஆலயத்திற்குள் அவர்களோடு கூட பிரவேசித்தார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்க்கக்கூடிய ஒரு வார்த்தையானது, அவர்களுடனே கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு அநேக அற்புதங்களை செய்கிறார். அநேக கடன் பிரச்சனையிலிருந்து நம்மை மீட்டுக் கொள்ளுகிறார், அல்லது நம்மளுடைய வியாதியிலிருந்து நம்மளை காத்துக் கொள்ளுகிறார். அநேக போக்கிலும் வரத்திலும் விபத்துகளிலும் நம்மை பாதுகாத்தார். இருந்தாலும் நாம் தேவனை தேவனை நேசித்து அவருக்குள்ளாக நாம் தேவ ஆலயத்திற்குள் உட்பிரவேசிக்கிறோமா, அல்லது தேவனை விட்டு தூரமாக போகிறோமோ போகிறோமோ? பிறந்ததிலிருந்தே நடக்க முடியாத ஒரு மனிதனுக்கு இயேசுவின் நாமத்தினாலே சுகம் கிடைத்தது மாத்திரமே அவன் அந்த ஆலயத்திற்குள் அவர்களோடு கூட இணைந்து தேவனை துதிக்க ஆரம்பித்தார். தேவனுக்காக வாழ ஆரம்பித்தார். அவரது வாழ்க்கை அநேகருக்கு ஆச்சரியக்குறியாக மாறியது. அவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் சில குறிப்பிட்ட வருடங்களுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்த பிறகு அவருடைய வாழ்க்கையானது ஒரு ஆச்சரியக்குறியாக மாறியது. பிரியமானவர்களே, நாம் பார்க்க வேண்டிய ஒரு காரியம், நாம் தேவனிடத்தில் எப்படி இருக்கிறோம், அவர் அவருடைய அற்புதத்தை பெற்ற நாம், அவருடைய அற்புதத்தை பெற்ற நானும் நீங்களும் எப்படி இருக்கிறோம் என்று நமக்கு நாமே சில கேள்விகளை கேட்க வேண்டும். இந்த இடத்திலும் கூட அவர்களோ அவர்களோட கூட தேவ ஆலயத்திற்குள் பிரவேசித்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நானும் நீங்களும் எங்கு இருக்கிறோம்? தேவனை விட்டு நாம் எங்கு இருக்கிறோம்? சற்று ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு காரியத்தில், ஒரு நேரத்தில் நாம் இருக்கிறோம். அநேக நேரங்களிலே தேவனை பற்றிய காரியத்தில் நாம் பின்வாங்கி விடுகிறோம், பின்மாற்றத்தில் போகிறோம். ஆண்டவர் மேலேயே ஒரு ஒரு மனஸ்தாபம் நமக்கு ஏற்படுகிறது. நம்ம செய்த தவறுகளுக்கு நாம் தேவனை தேவன் மேலேயே நம்ம மனஸ்தாபப்பட்டு தேவனை விட்டு தூரமாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, அது அதில் நமக்கு எந்த ஒரு லாபமுமே கிடையாது. இது அதற்கு பதிலாக நாம் தேவனோடு கூட இணைந்து தேவனை துதிக்கிற துதிக்கிற ஊழியர்களோடும் தேவனை பற்றி பிடித்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளோடும் நாம் இணைந்து தேவனை துதிப்பதே நமக்கு எப்பொழுதும் நலமாக இருக்கும். கண்களை மூடி செபிப்போம். நல்ல பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் தேவன் தாமே உன் அண்டையில இழுத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். அப்பா, அலங்கார வாசலிலே பிறவி, ஆண்டவரே ஸ்தோத்திரம், பிறவியிலேயே சரீர பிரச்சனையோடு இருந்த ஒரு மனிதன் சுகம் பெற்று உம்முடைய ஆலயத்திற்குள்ளாக பிரவேசித்ததை நாங்கள் பார்க்கிறோம். அநேக அநேக காரியங்களில் நாங்கள் உங்களை விட்டு தூரம் போயிருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு நன்மை செய்த போதிலும் நாங்கள் தூரம் போயிருக்கிறோம். எங்களை மன்னித்து உம்மோடு கூட இணைத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் கர்த்தரோடு கூட இணைத்து ஆதியிலே கொண்டிருந்த அன்போடு கூட கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து வாழ வைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, மீண்டும் தேவன் உங்களை அவரோடு கூட இணைந்திருக்க அழைக்கிறார். நீங்கள் தாமதிக்காமல் அவரோடு கூட இணைந்து கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். May God bless you. Thank you.